ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கும், நாமக்கல் மாவட்டத்தில் குமாரபாளையம்ன்ற ஒரு ஊரில் எக்ஸல் காலேஜ் ஒன்று நடந்துகிட்ருக்குங்க. அந்த காலேஜில் பார்த்தீங்கன்னாக்கும் அவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. அது இது வரைக்கும் யாருமே வெளியே அவ்வளோவா கொண்டு வரல. சின்ன சின்ன நியூஸில் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது ஹாஸ்டலில் கொடுக்குற உணவில் சாப்பாட்டில் வந்து ஏதோ ஒன்று கலந்துருக்குங்க. அது வந்து தெரியப்படுத்தாமல் அலட்சியமாக இருந்ததுனால 400 பேருங்க, 400 பேர் ஹாஸ்பிட்டலில் இப்போ முடியாமல் கிடக்காங்க. என்ன சுச்சுவேஷன் சரியாக தெரியலை. ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்கிறாங்க. உணவு ஒவ்வாமை காரணமாக அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைன்னு மட்டும் பாருங்கள். என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த வருஷம் மட்டும் கிடையாதுங்க, வர ஆட்சி முடிகிறதுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை நடக்க போகுது. என்னமோ இது வந்து சாதாரணமான விஷயமா எல்லோரும் கடந்து போயிடாதீங்க. தயவு செய்து இதுக்கான வழி என்னன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. இது எதனால் நடந்துச்சுன்னு கொஞ்சம் தீவிரமாக விசாரித்து அதுக்கான முடிவுகளை மட்டும் சரியான முறையில் சொல்லுங்கள். இதை கண்டுக்காமல் விட்டிங்களாக்கும் இனி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, டோட்டல் இந்தியாவில் இனி என்னென்ன பிரச்சனை நடக்க போகுதுன்றது சாதாரணமாக சொல்லவே முடியாது. இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் நம்ம வந்து சாதாரணமாக விட்டுறக்கூடாது. சாதாரணமாக விஷயம் விட்டுறதுக்கு சின்ன விஷயம் கிடையாது. இது நடந்த விஷயங்கள். இனி இருக்கிற எல்லா காலேஜ்லேயும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக தான் நடக்கணும். ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனையை நம்ம கடந்து போகிறதுனால தாங்க அடுத்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நம்மளால் தீர்வு கண்டுபிடிக்க முடியல. தயவு செய்து நான் சொல்கிறது மட்டும் கேளுங்க. இப்போதான் இந்த பிரச்சனைக்கு என்ன காரணன்றதை ஃபஸ்ட்டு தெளிவாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இனி எந்த ஒரு காலேஜிலும் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காமல், இனி எந்த சம்பவங்களும் நடக்காமல் இருக்கிற மாதிரி தயவு செய்து பார்த்துக்கங்க. யாருமே இதை சாதாரணமாக அலட்சியமாக விட்டுறாதீங்க. இதுக்கு வந்து இன்னும் அந்த காலேஜில் 400 பேர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. மேற்கொண்டு இன்னும் எவ்வளோ பேர் இதில் அட்மிட் ஆக போகிறாங்கன்னு இன்னும் தெரியலை. ஏன்னா வெறும் சாப்பிட்டது அந்த காலேஜில் படித்தது வெறும் 400 பேர் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேருன்னு நம்மளால் சொல்ல முடியலை. தயவு செய்து இதை யாருமே கண்டுக்காம, இவ்வளோ பெரிய காலேஜி ஒரு நிறுவனம் அது வந்து எப்படி இருக்கணுன்றது சில பேருக்கு தெரியாமல் இருக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம். இது எப்படி நடந்திருக்கும், இதை எப்படி வந்து அவங்க கண்டுக்காமல் விட்டுருக்காங்க? தயவுசெய்து இதை பற்றி யாராவது முழுசாக பேசுங்க, முழுசாக தெரிஞ்சு அதை சரியான முறையில் சொல்லுங்கள். எல்லாருமே இதை சாதாரணமான விஷயம்னாவே நினச்சி விட்டுடுறாங்க. அப்படி யாரும் தயவு செய்து விட வேணாம். இது என்ன காரணம் என்ன முடிவுன்றதை கொஞ்சம் தீர்க்கமாக முடிவு பண்ணி சொல்லுங்கள். இதை நம்ம இப்படியே விட்டோமாக்கும் மேலும் மேலும் இனி வரப்போகிற காலங்கள்லேயும் சரி, இனி இருக்க போகிற காலேஜுகள்லையும் சரி, ஸ்கூல்லேயும் சரி, எல்லா இடங்கள்லையும் இந்த பிரச்சனை வரத்தான் போகுது. இதுக்கான தீர்வு வந்து இந்த அரசாங்கம் தான் அதுக்கான பதில் சொல்லணும். இது எப்படின்றத ஃபஸ்ட்டு கொஞ்சம் கண்டுக்கங்க. கண்டு இதில் சரியான தீர்வை மட்டும் கொடுத்தா மட்டும் போதும். இன்னும் அந்த மக்கள் காலேஜில் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான வழியும் என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். இது எதனால் நடந்துச்சுன்னு கொஞ்சம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி மக்களுக்கு சொல்ல பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு 4-5 பேர் இறந்துருக்காங்கன்னு வேறு தகவல் வருதுங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியலை. இருந்தாலும் அந்த காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க, 4-5 பேர் இறந்துருக்காங்க, அதை பற்றி நீங்கள் யாரும் பேச மாட்டீங்கன்ற சில நியூஸ்களில் அதை வந்து தகவலாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, இதை எதை பற்றி நம்ம பேசுகிறோம், ஏன் இதை மாதிரி நீங்கள் அதை கண்டுக்காமல் விடுறீங்க? இதுக்கு காலேஜ் பொறுப்பு தாங்க எடுத்துக்கணும். காலேஜ் வந்து இதில் முழு பொறுப்பை எடுத்து இது என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு தீர விசாரிங்க. சாதாரணமான சாப்பாட்டில் வந்த பிரச்சனை கிடையாதுங்க இது. சாதாரணமாக குடிக்கிற தண்ணியில் வர சுகாதாரம் இல்லாத தண்ணி கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ தூரத்துக்கு காலேஜ் நடத்துகிறீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். அவ்வளோ தூரத்துக்கு ஏன் காலேஜ் நடத்துகிறீங்க? சுகாதாரமாக குடிக்க தண்ணி கொடுக்கறதுனால முடியல அப்படின்னு அந்த தண்ணி ஏன் சுகாதாரம் இல்லாமல் இருக்குங்க? அதை தயவு செய்து சுகாதாரமான தண்ணி கொடுத்து எல்லா ஒரு காலேஜ்லேயும் நல்லா வச்சோம். இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவு தான் நடந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இந்தியாவில் இருக்கிறோம். ஆனால் இதை பற்றி நம்ம யாருமே சரியாக பேச மாட்டோம். இது வந்து பார்த்திங்களாக்கும் இந்த பிரச்சனை வந்து இது முடிவு வர்றதுக்குள்ளேயே அடுத்த ஒரு பிரச்சனை வந்துடும். இப்படி தான் வட்ட வட்ட எல்லா பிரச்சனையுமே வருது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு. அதை பற்றி யாருமே சரியான முடிவு இது வரைக்கும் அதை பற்றி கண்டுக்கவே இல்லாமல் விட்டுருக்கீங்க. நிறைய பிரச்சனை வருதுங்க. ஏன் வருது, எதனால் வருது? இது வந்து அடுத்து வந்து நடக்கும்போது தான் அதை பற்றி நம்ம பேசணுமா? அதுக்கு முன்னாடியே இதை சரி செய்கிறதுக்கான வழி இல்லையா? அதை தயவு செய்து யாருமே சொல்ல மாட்டேன்றீங்க. ஏன், எதனால் சொல்லுங்கள்? இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க? அவ்வளோ காலேஜ், அந்த காலேஜில் அவ்வளோ ஃபீஸ் வாங்கி அவ்வளோ படிக்க வைக்கிற எல்லாருக்குமே அந்த காலேஜில் கொடுக்குற உணவில் தண்ணியில் உங்களால் சுகாதாரமாக கொடுக்க முடியலை அப்படின்னா நீங்கள் எதுக்கு காலேஜ் வச்சு நடத்தணும்? ஏன் காலேஜ் வச்சு நடத்துகிறீங்க? இதோடு அந்த காலேஜை இழுத்து மூடிடுங்க. படிக்கிறவங்கள வேறு ஸ்கூல் வேறு காலேஜுக்கு மாற்றி படிக்க வையுங்க. தயவு செய்து இதை அரசாங்கம் பொறுப்பெடுத்து பார்த்துக்கணுங்க. இது வந்து முக்கியமாக இதை நீங்கள் சாதாரண விட்டுறாதீங்க மக்களே. இது வந்து இன்னும் பிரச்சனையை வந்து மேலும் மேலும் இது வளர்க்காமல் இதை முடிக்கிறதுக்கு மட்டும் தயவு செய்து பாருங்கள். இன்னும் நீங்கள் இதை சாதாரணமாக விட்டால் இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த காலேஜில் நடக்கிறது வேறு எல்லா காலேஜ்லேயும் நடக்க ஆரம்பிச்சிடும். அது நம்ம சரியாக அந்த காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தவறு நடந்தாலும் சரி, ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ எங்கே என்ன நீங்கள் தவறு நடந்தாலும் அதை நீங்கள் தெளிவாக வெளிக்கொண்டு வர பாருங்கள். இது வந்து பார்த்தீங்களாப்போ இதை நீங்கள் சாதாரணமாகவே விடாதீங்க. ஏன்னா இது வந்து உங்களோட உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் விட்டீங்களாக்கும் இன்றைக்கி 4-5 பேர் இறந்த மாதிரி இந்த 400 பேர் முடியாமல் கிடக்கிற மாதிரி நாளைக்கு உங்களுக்கும் அந்த நிலமை வரும். நீங்களும் இதை கண்டுக்காமல் இருக்கீங்க. தட்டி கேளுங்க. இது தண்ணி சரியாக இல்லைன்னா தண்ணி சரியான தண்ணி கேட்டு பழகுங்க. இதை நீங்கள் இப்படியே விட்டீங்களாக்கும் இது மேலும் மேலும் இந்த பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். தயவு செய்து மக்களே, இதை வந்து யாரும் முடிவு தெரியாமல் விடாதீங்க. இந்த முடிவு வர்றதுக்குள்ளே அடுத்த ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும்.
அதுக்கான தீர்வையும் கண்டுபிடிங்க, இதுக்கான தீர்வையும் கண்டுபிடிங்க. என்னன்னு ஃபஸ்ட்டு முழுசாக தெரிஞ்சுக்கங்க. இனி அந்த காலேஜில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. திரும்பவும் இந்த மாதிரி காலேஜில் இந்த மாதிரி ஒரு தவறு நடக்காமல் மக்களை பார்த்துக்கோங்க தயவு செய்து.